Hi everyone, good evening. கண்ணா லட்டு தின்ன ஆசையான்னு முன்னாடி கேட்பாங்க. நமக்கு இப்போ வந்து அல்வா கொடுத்துட்டு அவங்க லட்டு திங்கிறாங்க. அதாவது பொலிட்டீஷியன்ஸ்க்கு ஏதாவது ஒரு இஷ்யூ அவங்களுக்கு டைம் பாஸ் பண்ணுற மாதிரி ஒரு இஷ்யூஸ் கிடச்சிருது. நான் ஸ்டார்டிங்லேருந்து என்னோடய வீடியோஸை சொல்லியிருக்கேன் தான். அவங்களுக்கு வந்து லாட் ஆஃப் டைம் இருக்குது. அதனால் அவங்களுக்கு எப்படிலாம் அதை ஸ்பெண்ட் பண்ணலாங்கிறத திங்க் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து ரெண்டு இஷ்யூ இவங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு லட்டு மாதிரி கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னா, ஒன்று அதான் ரெண்டு லட்டு மாதிரி ரெண்டு இஷ்யூ கிடச்சிருக்கு. அதை வச்சுக்கிட்டு இவங்க எப்படிலாம் இதை பண்ணி நமக்கு அல்வா கொடுக்குறாங்க. எவ்வளோ இஷ்யூஸ் இங்கே இருக்குது, மேட்டர் வந்து அன்சால்வ்டாக அப்படியே இதாக நிற்கிற விஷயங்களை விட்டுட்டு இவங்க ரெண்டு இஷ்யூவை மட்டும் மேஜராக எடுத்து அதுக்கு வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க, எலாபரேட்டாக அதுக்கு பண்ணிகிட்ருக்காங்க. ஒன்று எல்லாம் நம்ம லாஸ்ட் வீடியோலேயே பேசின மாதிரி அந்த third language triple language policy ஒன்று, இன்னொன்று டீலிமிட்டேஷன் பாலிசி இந்த இது இப்போ போயிட்டுருக்கு இல்லையா, அதுக்கு அந்த சென்சஸ் இருக்கிறதுக்கு உண்டான அந்த ப்ராஜெக்ட் அந்த ப்ராசஸை பற்றி இப்போ அது ஒரு பெரிய மேஜர் இஷ்யூவாக எடுத்துக்கிட்டாங்க. அதாவது நம்பர் ஆஃப் இது வந்து கான்ஸ்டியூன்சிஸை, அதாவது நம்பர் ஆஃப் எம்பிஸ் கம்மியாகும். எனக்கு வந்து என்னோடய ஒப்பீனியன் என்னென்னா, இது நம்பர் ஆஃப் எம்பிஸ் கம்மியானா கூட இவங்களுக்கு ஒர்க்கில் அந்த இதை கவர் பண்ணுற ஏரியா கொஞ்சம் கூட ஆகும். ஒவ்வொரு எம்பி எவ்வளவு எம்பி லெஸ் ஆகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அது இருக்கிற எம்பிஸ் நம்பர் ஆஃப் எம்பிஸ்க்கு அது அந்த கான்ஸ்டியூன்சி கொஞ்சம் கூட ஆகும். அதோட அவங்க வந்து அந்த இதை பெரிய லெவலில் வாஸ்ட்டாக இருக்கும் கொஞ்சம் அவங்களோட கான்ஸ்டியூன்சி ஏரியா எக்ஸ்டென்ட்டு, அதை வச்சு அவங்க சால்வ் பண்ண வேண்டியது தானே. இப்போ பாதி நேரம் இதில் போயிட்டு பார்லிமெண்ட்டில் என்ன பண்ணுறாங்க, அதனால் இந்த ஒர்க்கை செய்ய வேண்டியது தானே, கம்ப்ளீட் பண்ண வேண்டியது தானே. வாய்ஸ் கொடுக்குறது இங்கே யாரும் அவங்க சௌரியத்துக்கு அவங்களுக்கு எதில் ப்ராஃபிட்டோ அவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருந்தால் வந்து செய்கிறாங்களே தவிர, நான் தான் எப்போவுமே சொல்கிறேன், நமக்கு வந்து யாரும் அதாவது பப்ளிக் வெல்ஃபேர்லேயோ அவங்களோட கன்சர்னில் யாருக்கும் ஒன்றும் இது இல்லை, கன்சர்ன் இல்லை அவங்களுக்கு. அதனால் அவங்க சௌரியம் தான் பார்க்குறாங்க. எம்பிஸ் கம்மியாக இருந்தனால ஒன்றும் பெரிய இது கிடையாது, இஷ்யூ கிடையாது. இதை வந்து நெரிக்கிற மாதிரி இருக்குது, அதுவாக இருக்குன்னு சொல்லிகிட்ருக்கார் இவர். அதுதான் போயிட்டுருக்கீங்க. நான் என்னோட இது வந்து என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் வந்து இவங்க செய்யட்டுமே, ஒர்க்லோட இது ஜாஸ்தியான அதை கவனிக்க வேண்டியது தானே அப்படின்னு. அதே மாதிரி தேர்ட் லாங்குவேஜ்லேயும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எனக்கு ஒரு ஒன் மோர் லாங்குவேஜ் எனக்கு இதனால் ஒன்றும் இல்லை. எங்கள் வீட்டு பாப்பாவுக்கு அவள் வந்து ப்ரைவேட்டாக படிக்கிறத படிச்சுட்டு போவாங்க. நான் வந்து இந்த கன்சர்ன் ஆஃப் இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸுக்கு இருக்கிற ஒரு இதில் தான், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தான், அந்த கிட்ஸுக்காக தான் நான் பேசினேன். ஏன்னா நம்ம ஏடிஎம்கே பார்ட்டி வந்து எப்படி அவங்களோட ஐடியாலஜி என்னவாக இருந்தாலும் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னோட ஒப்பீனியன் வந்து தேர்ட் லாங்குவேஜுங்கிறது ஒரு மஸ்ட்டு. தேர்டு மட்டும் என்ன, 4-5 லாங்குவேஜஸ்க்கு மேலே குழந்தைங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் சொல்லிக் கொடுக்கறது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் வர்றதுன்னா அது ரொம்ப அவங்களுக்கு நல்லது தானே, ஒரு பெனிஃபிட் தானே அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். அது லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த டீலிமிட்டேஷன் இதில் வந்து என்ன உங்களுக்கு விஷயம்னா, இவங்க முன்னாடியே ஃபேமிலி பிளானிங்னு ஒன்று வந்து இங்கே அந்த காங்கிரஸ் கவர்மெண்ட், அதாவது ஸ்ரீமதி இந்திரா காந்திஜியோட பீரியடில் அதை ரொம்ப எல்லோரும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணது. நம்ம சதர்ன் ரீஜன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அதில் நல்லா ஒரு இது கொடுத்து கவர்மெண்ட்ஸ் அப்போ இருந்த ப்ரிவைலிங் கவர்மெண்ட்ஸ் எல்லாம் அதில் அந்த இதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணதுனால, ஃபோக்கஸ் பண்ணதுனால நம்ம வந்து இங்கே ஃபேமிலி பிளானிங் இது அதாவது பாப்புலேஷன் கொஞ்சம் கம்மியாச்சு. அதர் தேன் that இங்கே சதர்ன் ரீஜனில் இருக்கிற நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஃபாரினில் போய் ஃபாரின் இதில் வந்து கன்சர்ன்ஸ்லாம் வந்து அவங்க போகிறாங்களே, ஒர்க் போகிறாங்க அவங்க. அப்போ நம்ம இது மோஸ்ட்லி பாப்புலேஷன் ஒரு எவ்வளவுங்கிற அந்த கணக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியும். அங்கே இருக்காங்க, அங்கே இருக்கிறவங்க அந்த ஜாபு அங்கே என்விரான்மெண்ட் பிடிச்சி அங்கே இருக்கிறது அவங்களுக்கு எல்லாம் பிடிச்சதுனால ஒரு லைக்கிங்கில் அவங்க அங்கேயே வந்து செட்டில் ஆனவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அதெல்லாம் கணக்கெடுத்துக்கிட்டால் அதை வந்து இவங்க அதெல்லாம் தான் பேசி டிசைட் பண்ணணும். அந்த ஃபேக்டர் என்னங்கிறது அதெல்லாம் தான் இவங்க ஒரு இது கொண்டு வரணும், கன்க்ளூட் பண்ணணும். ஆனால் இவங்க எப்படி அதை எடுத்துக்கிட்டு செய்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் இதை வச்சு இவர் வந்து இப்போ ரொம்ப பெரிய இதாக கொண்டு போகிறாரு. நேற்று அதே மாதிரி விமென்ஸ் டே, இன்டர்நேஷ்னல் விமென்ஸ் டேவோட இது நடந்தது. நான் வந்து விஷஸ் சொல்லேன்னா எல்லா நாளும் தான். இப்போ வந்து இதெல்லாம் ஒரு ஃபாரின் கண்ட்ரீஸோட இது, Mother's Day, Father's Day, Women's Day அப்படின்னு ஒவ்வொன்றும் வந்து ஒரு இது எடுத்து செய்கிறாங்க அந்த டேன்னு. எல்லா நாளும் தான் விமனுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், பேரண்ட்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அந்த மாதிரி எல்லாருமே என்றைக்குமே ஒவ்வொரு ரிலேஷனுங்கிறதும் ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் ஒரு இம்பார்ட்டண்ட் கேரக்டர்ஸ் தான். அதனால் அது எனக்கு ஒரு பெரிய இது இல்லை. பட் அதில் என்ன சொல்ல வந்தேன்னா, மிஸ்டர் விஜய் வந்து நேற்று, அதாவது நம்ம சிஎம் ஸ்டாலின், மிஸ்டர் ஸ்டாலினும் வந்து விஷ் பண்ணியிருந்தார். அவரோட இதில் வந்து இப்போ அவரோட ஆட்சியில் நல்லா இருக்குது, எல்லோரும் வந்து மகளிர்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னார். இது வந்து என்னங்கிறது அவங்கவுங்களுக்கே தெரியும், அவங்க கான்ஷியஸ் அவருக்கே தெரியும் என்னங்கிறது, எப்படி இருக்காங்க எல்லாருங்கிறது அவருக்கு தெரியும். ஆனால் சொன்னார். சரி, சொல்ல வேண்டியதை சொல்கிறப்ப டயலாக்லாம் நல்லா எல்லோரும் பேச முடியுது தானே, இனிக்க இனிக்க நிறைய பேசணும் இல்லையா, இல்லாத கூட இருக்கிற மாதிரி சொல்லணுங்கிறது அவர் எடுத்துக்கிட்டார் போல். அதோட எனக்கு என்ன விஷயம்னா, விஜய் வந்து Vijay என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி இப்போ நம்ம நம்பி தானே ஓட்டு போட்டோம் எல்லாரும், இவங்க ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தோம், ஆனால் ஏமாற்றம் தான் கிடச்சிது. இந்த மாதிரி இவங்க வந்து நமக்கு சரியான இது கொடுக்கல, மகளிருக்கு இது இல்லை, செக்யூரிட்டி எங்கே இல்லை, ப்ரொடெக்ஷன் இல்லை, அது ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால இவங்களை வந்து டிஎம்கேயை வந்து ட்ரைவ் பண்ணும், நம்ம ட்ரைவ் ஆஃப் பண்ணும் இங்கேருந்து. அதுதான் வந்து நம்மளோட பாலிசி மோட்டிவாக தான் இப்போ நமக்கு 26ல் இவங்களை வந்து தூக்கி போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். எனக்கு ஒரே ஒரு இதுதான், நீங்கள் எல்லாருமே நம்ம ஏடிஎம்கே வந்து யாரோட அலையன்ஸ் போகிறாங்கங்கிறது பார்ட்டியோட மேலே இருக்கிறவங்களோட இது. பட் நம்ம இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரும் நினச்சி பாருங்க. இவர் தான் நான் சொன்னேன் முன்னாடியே, நான் சொன்னதை இப்போ நிறைய பேர் கூட யூடியூப்பில் சொல்லிட்டு இருக்காங்க. இவர் வந்து எப்படின்னா, இவர் என்ன சின்ன குழந்தையா? இல்லை இல்லையா? இவர் வந்து 21 எலெக்ஷனில் என்ன சேஞ்சுக்காக அப்போ பைசைக்கிளில் ரெட் அண்ட் பிளாக்ல இவரும் அஜித் குமார் வந்து பத்மபூஷன் சொல்லணும் இல்லையா, பத்மபூஷன் அஜித் குமாரும் அவர் ரெட் அண்ட் பிளாக் மாஸ்க்கும் போட்டு வந்து மாற்றினாங்க. அந்த மாற்றத்துக்கு அப்போ எதுக்கு இவங்க கொண்டு வந்தாங்க? இப்போ ஏமாற்றம்னா இவருக்கு பர்சனலாக ஏமாற்றம் அதுதானே. இவர் என்ன சின்ன குழந்தையா? அப்போ ஒன்றுமே தெரியாது. இந்த 4 வருஷத்துக்குள்ளே அவருக்கு ரொம்ப பெரிய ஏமாற்றம் நடந்திருக்குன்னு இவர் வந்து இப்போ அதை மாற்றணும் அப்படிங்கிறாரு. அப்போவே நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்ல நினைக்கிறது என்னென்னா, என்னோட இது நீங்கள் யோஜனை பண்ணி பாருங்கள். என்ன விஷயம்னா, விஜய் வந்து அப்போவே தெரியும் அவருக்கு, அவர் பைசைக்கிளில் ரெட் அண்ட் பிளாக் பைசைக்கிளில் வரும்போது அவர் தெரியாதா, உதயாநிதியை வந்து கேண்டிடேட்டாக சேப்பாக்கில் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. எலெக்ஷன் ஓட்டு போடுறப்ப கேண்டிடேட்ஸ் தெரியாதா? அப்போ உதயாநிதி ஒரு கேண்டிடேட்டாக இருக்கிறப்போ வாரிசு அரசியல்ங்கிறது வராதா? இதை கூட ஆன்டிசிபேட் பண்ண முடியலையே அவரால். அவரோட ஞானம் அதான. அப்போ நான் கேட்குறேன், இதை நீங்கள் கேளுங்க எல்லாரும். அப்போ வந்து இவருக்கு உதயாநிதி வந்து இந்த மாதிரி டெப்டி சிஎம்மாக வருவார், வாரிசு அரசியல் நடக்கும், இவ்வளோ தூரம் எல்லாம் ஆகும் அப்படிங்கிறது தெரியாதா? மன்னர் ஆட்சி அந்த ஆட்சின்னு இப்போ சொல்கிறாரே, இதெல்லாம் அப்போவே தெரியாதா? அப்போ இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு எம்ஓயூவில் தானே அப்போ வந்து சப்போர்ட் பண்ணார். இப்போ வந்து என்ன ட்ராமா, இப்போ என்ன மாற்றம் ஏமாற்றம்னு நமக்கு பூ சுற்றுறது? நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம பார்ட்டி அவரோட அலையன்ஸில் வச்சா கூட நம்ம யோசனை பண்ணணும். நம்ம ஒர்க்கு, நம்ம கேடர்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாம் யோசனை பண்ணி பார்க்கணும். அப்போ வந்து வேகமாக கொண்டு வந்தார். இப்போ என்ன மாற்றம்? அப்போ உதயாநிதிங்கிற ஒரு பர்சன் வந்து கேண்டிடேட்டாக இருக்கிறப்போ வாரிசு அரசியல் தான் அங்கே இருக்குங்கிறது தெரியாதா? நான் இன்னொன்று சொல்கிறேன், இதை இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணுன்னா, மிஸ்டர் எம்கேக்கு 4 சன்ஸ், மொத்தம் 4 சன்ஸ் நமக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். அதாவது MK Muthu, MK Alagiri, MK Stalin and one more person Tamilarasan. அது அருள்நிதியோட, அந்த ஆக்டர் அருள்நிதியோட அப்பா. 4 சன்ஸ். அந்த 4 சன்லேயே அவுட் ஆஃப் 4லேயே அவர் 2 பேரை கொண்டு வந்தார் பாலிடிக்ஸில். ஒன்று சதர்ன் ரீஜனில் தான், எங்கள் ஊர் பக்கமில்ல அழகிரியையும் அவர் ஆனால் கொஞ்ச நாள் பண்ணார், அதுக்கு மேலே அவருக்கு பண்ண முடியல, இது பண்ணிட்டார். இப்போ அவர் ஏதோ கேஸ் கூட அவர் எம்பியாக இருக்கிறப்போ நடந்த ஒரு இதை வந்து லேண்ட் அக்விசிஷனில் போகுது. பட் எம்கே ஸ்டாலினை எவ்வளோ தூரம் மோல்டு பண்ணார் அவர், அது எல்லாருக்கும் தெரியும். அதனால தானே இப்போ அந்த பார்ட்டி வந்து அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கணுங்கிறதுக்காக தான் எம்கே ஸ்டாலினை கொண்டு வந்தார். எம்கே ஸ்டாலின் அப்படி அந்த பார்ட்டியை வந்து தன்னோட இதில் வச்சுட்டு தான் தான் கேண்டிடேட்டு, சிஎம் கேண்டிடேட்னு சொல்லி அவங்க அப்பா படம் தலைவர் பதவியை எடுத்துக்கிட்டார். அப்போ அன்பழகன் இருக்கிறப்ப கூட தலைவர் பதவியை ஏற்றுக்கிட்டு இவர் இருந்துட்டு சிஎம்மாக இருந்தார். அடுத்த இதில் கண்டெஸ்ட் பண்ணார். அப்போ ஸ்டாலினுக்கு ஒரே சன், ஒன்லி சன் தான் உதயாநிதி. அவர் கொண்டு வராமல் இருப்பாரா? ஏன்னா அவருக்கு அப்புறம் கட்சியை யார் பார்த்துக்கிறது? ஏன்னா கட்சியை வந்து திண்டாடி போயிடும் இல்லையா, தமிழ்நாடு திண்டாடி போயிடும் இல்லையா? கட்சி வந்து அவங்களோட சொந்த கட்சி இல்லையா? அவர் தான் ஃபவுண்டர் லீடர், அவங்க அப்பா தான் ஃபவுண்டர் லீடர். எம்கே கருணாநிதி தான் வந்து ஃபவுண்டர் லீடர் ஆஃப் டிஎம்கே. ஏன்னா நமக்கெல்லாம் ஹிஸ்ட்ரியெல்லாம் மறைச்சிட்டாங்க இல்லையா, நமக்கெல்லாம் தெரியாது. சிஎன் அண்ணாதுரை அதில் ஒரு மெம்பர் போல இருக்குது. அவர் அப்போ சிஎம் கேண்டிடேட்டை சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. ஆனால் ஃபவுண்டர் லீடர் ஆஃப் டிஎம்கே இவர் தான். அதாவது டிஎம்கேங்கிற ஒரு பார்ட்டியை ஆரம்பிக்கிறப்போ அந்த இடத்துல அப்போ வந்து ஆப்சண்ட்டாக இருந்தவர் தான் எம்கே. அவர் அப்போ இல்லவே இல்லை, நோவேர். அவர் இந்த பார்ட்டியில் எங்கே இருந்தாருன்னு கூட தெரியாது. அவர் அப்போ அவங்க ஊரில் இருந்திருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் எவ்வளோ ஆஃப்டர் சோ மெனி இயர்ஸ் தான் அவர் வந்தாருங்கிறதா ஹிஸ்ட்ரி. பட் அவங்க பார்ட்டி சொந்த பார்ட்டி மாதிரி எடுத்துக்கிட்டு செய்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ உதயாநிதி எம்கே ஸ்டாலினோட ஒன்லி சன்கிறப்ப அவர் கொண்டு வருவாருங்கிறது தெரியாதா? கொண்டு வராமல் இருப்பாரா? இது கூட தெரியாது ஒருத்தருக்கு. சினி ஃபீல்டில் 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. யார்? உதயாநிதியும் விஜயும். அப்புறம் என்ன பர்சனல் இதோ அதனால இவங்க வந்து இப்போ மன்னராட்சி வாரிசு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்போ ஒருத்தன் வந்தால் சும்மா என்ன தேன் எடுக்கிற இது இருப்பான், அது மாதிரி சப்பிட்டு உக்காந்துருப்பானா, வந்து அரசியலுக்கு வரமாட்டானா? அதை கூட கெஸ் பண்ண முடியலையே. அவர் ஆன்டிசிபேட் பண்ண தெரியாதவர் தான் இன்றைக்கி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. விஜய் வந்து அவர் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அன்ஃபிட் ஃபார் பாலிடிக்ஸ் தான். அவர் பர்சனலாக ஏதோ ஒரு இதனால தான் இப்போ விஜயகாந்த், ஈவன் மிஸ்டர் விஜயகாந்த் போல்டாக வந்தார்னா கூட அப்போ 2 பெரிய இது பர்சனாலிட்டிஸ் யார்? நம்ம அம்மா ஜேமாவும் இவங்க மிஸ்டர் எம்கே இருந்தப்பவே அவர் வந்தார், பார்ட்டி ஆரம்பித்தார்னா அவர் எதனால் ஆரம்பித்தார்? அதுக்கு முன்னாடி அவரும் வந்து எம்கேக்கு பாராட்டு விழாலாம் எடுத்தவர் தான். பாராட்டு விழா எடுத்தால் கூட அவருக்கு அந்த மண்டபத்தை இது பண்ண உடனே தான் அவர் வந்து வந்தார். அதே மாதிரி தான் இவர் சினிமாவில் ஏதோ ஒன்று அஃபெக்ட் ஆனதுனால தான் வேகமாக இப்போ பார்ட்டி ஆரம்பித்து கிடு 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 ஒரு பக்கம் விஜயகாந்தாவும் இருக்கார், இன்னொரு பக்கம் இவர் 2.0 கமலாவும் மாறப்போகிறாரு. கமல் என்ன செஞ்சார்? முதல்ல எடுத்தோடனே டம்மா டுமின் டார்ச் லைட் அடித்து என்னென்னவோ பேசினார். அதாவது கருணாநிதியை இன்சல்ட் பண்ணணுன்னா ஸ்டாலின் பேரை சொன்னாலே போதும் அப்படின்னாரு. ஏன்னா பேச்சே சரியாக பேச தெரியாதவர்லாம் கருணாநிதியோட சொன்னாங்கிற மாதிரி அவரோட இதில் வந்து அவ்வளோலாம் பேசினவர் இன்னைக்கு ஸ்டாலினுக்கு அப்படியே ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. எங்கே பார்த்தாலும் அப்படியே என்ன சொல்கிறது, பாராட்டி பாராட்டி அவரை அவ்வளவு தூரம் பாராட்டுறாரு. அப்படி இருக்கிறப்போ விஜய் வந்து எப்போ பேச மாட்டார் இல்லையா ரொம்ப, அதனால சைலண்டாக இருந்திருக்காரு. உதயாநிதியோட ஃப்ரெண்ட்ஷிப் அந்த சினிமா இதில் ஏதோ நடந்ததுனால தான் இப்போ பொலிட்டிக்கல் என்ட்ரி கொடுத்துருக்காரு. இல்லைன்னா ரஜினி எல்லாம் வந்து சொன்னாங்க அவர் வர்றாரு போகிறாரு. அவர் வந்து லாஸ்ட் மினிட்ல கூட ஜகா வாங்கினது வந்து அவர் பரவாயில்ல கேட்டால் அவர் வந்து அவரோட இது நான் அதையும் சொல்லியிருக்கேன். அவருக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஸ்டார். அவரோட ஹாரோஸ்கோப் என்னன்னு தெரியல, ஏன்னா அப்படி ஒரு ஹாரோஸ்கோப். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிற விஷயம் என்னென்னா, மிஸ்டர் ரஜினிகாந்த் வந்து அவ்வளோ தூரம் அவர் பொலிட்டிக்கல் இதில் தான் பொலிட்டிக்கலாக பேசி பேசி டயலாக்ஸ் பேசி தான் கெயின் பண்ணார். வெயிட் கொடுத்து கொடுத்து வந்து இது பண்ணால் கூட அப்புறமா அவர் ஜகா வாங்கினா கூட இன்னும் தலைவரேன்னு கூப்பிட்ற பீப்புள் தான் இருக்காங்க. அப்புறம் ஈவன் மிஸ்டர் மோடி கூட அவரை தலைவர்னு சொல்லி இதில் அது என்ன ட்வீட் பண்ணதெல்லாம், பர்த்டேக்கு விஷ் பண்ணதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. இவங்க எல்லாம் வந்து அதான் இவங்களோட பர்சனல் ப்ராஃபிட்டு, பர்சனலாக ஏதாவது அவங்களுக்கு நடந்தால் தான் அதுக்காக தான் எடுத்துக்கிறாங்க. அதனால தான் நீங்கள் வந்து யாரையும் நம்பிடக்கூடாதுங்கிறத நான் சொல்கிறேன். பாலிட்டிஷியன்ஸ் வந்து அவங்களோட பர்சனல் பெனிஃபிட் கெயினுக்காக தான் எதையும் செய்கிறாங்க. நம்ம மக்களுக்காக என்றைக்குமே வாய்ஸ் கொடுக்கறதில்ல, எதையும் செய்கிறதில்ல. அவங்களோட கன்சர்னில் வெல்ஃபேரில் கன்சர்ன் இல்லாதவங்க தான் இவங்க. அதுதான் என்னோட இது இதை பொறுத்த வரைக்கும். அப்புறம் அலையன்ஸ் வந்து நான் லாஸ்ட் இதுலேயே சொன்னேன். இங்கே வந்து ஒரு விஷயம் நான் வந்து ரொம்ப ஓவராக எக்ஸாஜரேட் பண்ணல நம்ம இபிஎஸ்ஸை பற்றி. பட் இபிஎஸ்ங்கிறவர் யாருக்கும் ஒன்றும் அவர் கம்மியானவர் இல்லை. அவர் எல்லாருக்கும் ஈக்குவலாக தான். அதாவது ஈவன் இவங்க சொல்கிற எம்கேக்கு ஈக்குவல் நான் சொன்னேன். அவரை சும்மாவாவது இவங்க வந்து என்னன்னா அவரை கொஞ்சம் இது பண்ணும் வீக்கன் பண்ணுற மாதிரி செய்கிறது தான் இவங்களோட வேலையாக இருக்குது. அதனால தான் இப்போ அண்ணாமலை பெரிய இது மாதிரி சொல்கிறாரு ஒரு பக்கம். எனக்கு அவர் பேசுனது ரொம்ப என்ன பிடிச்சிருந்ததுன்னா, தவம் கிடக்கிறாருன்னு சொன்னதுனால நமக்கு வந்து கோபம் வந்துட்டு அவரோட ஏடிஎம்கேயோட பிஜேபி சேரக்கூடாதுங்கிறது எனக்கு ரொம்ப நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள், ஏடிஎம்கே பார்ட்டி கேடர்ஸ்லாம் பிஜேபியை அனாவசியமாக அவங்கள விக்ரமா ஒரு வேதாள் மாதிரி நாம தான் சுமந்துட்டு இருந்தோம். அப்படி இருக்கிறப்ப எதுக்கு அந்த லக்கேஜ் பேக்கேஜ் இப்போ எதுக்கு அனாவசியமாக, அதுவும் அசம்பிளி எலெக்ஷன் போது இதில் வந்து ரொம்ப ஈகராக இருக்கிறது வந்து மிஸ்டர் அமித்ஷாவும் மோடி இதில் எப்படி இருக்காரு தெரியல. பட் அமித்ஷா தான். அமித்ஷா வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும் என்ன விஷயம்னா, அமித்ஷா ரொம்ப அமிக்கபிள் வித் டிஎம்கேங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இதுதான். ஏன்னா அவர் எப்பவுமே டிஎம்கே நல்லா இருக்கணுங்கிறது தான் அவரோட இதாக இருக்குது. மோடி வேணா அம்மாவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கலாம், அமித்ஷா எங்கேயும் சொன்னதில்லை. அதனால் அமித்ஷாவை இப்போ இவங்க ரெண்டு பேரும் நம்ம ஏடிஎம்கேயும் இதுவும் சேரணும்னு நினைக்கிறாரு, பிஜேபியும் வந்து அலையன்ஸ் சேரணும்னு நினைக்கிறாரு. நமக்கு வேண்டாம். நான் முன்னாடியே காமெடியாக சொன்னது தான், கவுண்டமணி காமெடி ஒன்று வந்தது இல்லையா, அதாவது அவனை தொட்ட நீ கெட்ட அப்படின்னு. ஆமாம், அவனை வந்து அந்த லக்கேஜை நம்ம ஏன் அனாவசியமாக பேர் பண்ணோம்? அதுவும் நம்ம அசம்பிளி எலெக்ஷன் போது லாஸ்ட் டைம் இபிஎஸோட இது ஒரு நல்ல அவருக்கு கிரெடிட் கொடுக்கணும். ஏன்னா நிறைய அந்த சீட்ஸ் வந்து ஒரு அப்போசிஷன் பார்ட்டிக்கு சரியான, அதுவும் 10 years anti incumbency, after the 10 years anti incumbency கூட அவர் வந்து ஒரு மேஜர் ஒரு நல்ல ஒரு அப்போசிஷன் பார்ட்டியாக, ஸ்ட்ராங்கான அப்போசிஷன் பார்ட்டியாக தான் கொண்டு வந்து வச்சுருக்காரு. அதுவும் அவங்க எல்லாம் நம்ம எக்ஸ் எம்எல்ஏஸ் இது ஃபார்மர் மினிஸ்டர்ஸ் எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. நம்ம டென்ட் ஒன்றும் காலி ஆகலை. அப்படி இருக்கிறப்ப அவரை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணணும்னு வேணும்னே செய்கிறாங்க. அவரை வந்து இங்கேருந்து அப்படி தூக்கி வெளியில் வச்சுட்டா தான் இவங்களுக்கு இந்த பார்ட்டியை கொஞ்சம் கலகலகலகலான்னு பண்ணிடலான்னு இவங்களோட ஆசை. அதுக்கு வந்து நம்ம என்றைக்கும் ஈல்ட் ஆகக்கூடாது. நமக்கு பிஜேபி என்றைக்கும் அவசியமே கிடையாது. அதுவும் அசம்பிளி எலெக்ஷன் போது அவசியம் இல்லாதது. ஏன்னா அவங்களுக்கு மைனாரிட்டி ஓட்ஸ் வந்து அவங்களால போகுதுங்கிறது தெரியுது. நமக்கு இன்னும் ஒரு 10 மோர் கிடச்சிருக்கும். நமக்கு லாஸ்ட் டைம் இவங்க அசம்பிளி எலெக்ஷனில் இவங்க இல்லாமல் இருந்திருந்தா, without the alliance of BJP நின்றுருந்தோம்னா, contest பண்ணியிருந்தா நமக்கு வந்து இன்னும் 10 மோர் கிடச்சிருக்கலாம். அவங்களால தான் போச்சு. நம்ம பார்லிமெண்ட் எலெக்ஷன், அதாவது இவங்க எல்லாருமே பிரைம் மினிஸ்டரை யாரை சொல்லுவீங்க யாரை சொல்லுவீங்கன்னு கேட்டாங்க. நான் கூட அதுக்கு சொல்லியிருந்தேன், பிரைம் மினிஸ்டர் எதுக்கு சொல்லணும், ஒரு எம்பியை தானே கொண்டு போய் உட்கார வைக்க போகிறோம். இங்கே என்ன ஒரு 29 இது 39 இது எம்பிஸ் இருந்துட்டால் மட்டும் தேவகவுடா அது மாதிரி 1-2 பேர் தானே இருந்தாங்க. இப்போ எல்லாம் போய் உட்காந்துருவாங்களே இவங்க அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதனால் 39 out of 39 இப்போ இன்னும் கம்மியாகுது. நம்ம வந்து யார் இவங்க எதுக்கு நினச்சி பார்க்கணும் இதை. அதனால் எம்பிங்கிறவங்க நம்ம இங்கேருந்து நமக்கு நல்லபடியாக ஒர்க் பண்ணி கொடுக்க போகிறவங்க அவங்க தான் வேணும்னு தான் நம்ம ஸ்ட்ராங்காக போய் பார்லிமெண்ட்டில் வாய்ஸ் கொடுக்குறவங்க. அது வந்து ஈவன் ஃபார் எம்எல்ஏ அதே தான், யார் ஒர்க் பண்ண போகிறாங்கங்கிறது தான். அந்த பார்ட்டி செகண்டரி தான். ஃபஸ்ட்டு ப்ரைமரி இது வந்து ஃபேக்டர் வந்து அந்த இண்டிவிஜுவல் கேண்டிடேட்டோட க்ரெடிபிலிட்டி தான் இருக்குது அதில். ஆனால் நம்ம வந்து இது கண்டிப்பாக அசம்பிளி எலெக்ஷன் போது பிஜேபியை நம்ம வந்து சேர்க்கக்கூடாதுங்கிறது தான் என்னோட ஒரே இது. அது நிறைய பேருக்கு நம்ம ஆளுங்களுக்கு அதான் இருக்கும். அவங்க மைனாரிட்டி மெஜாரிட்டி அதை விட எனக்கு வந்து அவங்கள சேர்க்கறது பிஜேபிங்கிறது நம்ம பார்ட்டியை வந்து வீணடிக்கிறதுக்காகவே இருக்கிற ஒரு பார்ட்டியாக தான் தோணுது எனக்கு. அதனால் அவங்க வேண்டாம் நமக்குங்கிறது. அது அப்புறம் இவர் லூஸ் டாக் விட்டது நல்லது தான். அண்ணாமலை லூஸ் டாக் விட்டது ரொம்ப நல்லது. அந்த அண்ணாமலைக்கே நம்ம வந்து thank பண்ணிக்கணும்னு நான் நினச்சேன் அன்றைக்கி பேசின உடனே. அதனால் இன்னும் வந்து அலையன்ஸ் பேசுகிறது இவங்களோட வேண்டாம். இது வந்து எனக்கு என்னவோ அகைன் நம்ம ஏடிஎம்கேவும் பிஜேபியும் சேரணும்னு யார் யாரெல்லாம் திங்க் பண்ணி சேர்க்குறாங்களோ அவங்க வந்து இது எம்ஓயு வித் டிஎம்கேங்கிறதான் எனக்கு தோணுது. ஏன்னா அகைன் டிஎம்கே உட்கார வைக்கணும், tvk வந்து பிஜேபி வந்தால் நம்மளோட வராது. ஏன்னா அவங்க பிஜேபி வந்தால் அவங்கள பாசிசம் பாயாசம்னு பேசினவர் இப்போ தான் பேசிட்டு பல்கி அடிக்க மாட்டாருங்கிறது என்னோட தாட்டாக தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்போ அவர் வந்து இவங்க வந்தால் வரமாட்டார். அப்போ அவர் ஒரு தனி ஃப்ரண்ட்டாக நிற்பார். டிஎம்கே அப்படி இன்டாக்ட் இருக்குது, அது அப்படியே இருக்கும். 1 2 வேணால் இங்கே tvk கிட்ட வரும். நமக்கு வந்து யாரும் இல்லாமல் போவாங்கன்னு சொல்லுவாங்க. இல்லாமல் போனால் கூட நம்ம கரெக்டான இது இருந்தால் வரலாம், ஜெயிக்கலாம். அப்புறம் இங்கே எவ்வளோவெல்லாம் நடந்துகிட்ருக்கு அந்த விஷயத்தெல்லாம் விட்டாங்க. டாஸ்மாகோட ஹெட் குவார்ட்டர்ஸ்லேயே, அதை தாளமுத்து பில்டிங்லேயே போய் இடி ரெய்டு நடந்துகிட்ருக்கு. அது வந்து ஏன்னா நிறைய ஃபினான்ஷியல் அந்த இர்ரெகுலாரிட்டிஸை கொண்டு வர்றதுக்காக தான் அங்கே போய் ரெய்ட் பண்ணுறாங்க. எவ்வளவோ இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அதையெல்லாம் நமக்கு ஒன்றுமே இல்லாமல் வாஷ் அவுட் பண்ணுற மாதிரி இவங்க என்ன செய்வாங்க, இந்த இதை டைவெர்ட் பண்ணி இப்போ தேர்ட் லாங்குவேஜு, அப்புறம் இந்த டீலிமிட்டேஷன் பாலிசி இதை எடுத்துக்கிட்டு நெரிக்கிறாங்க குறிக்கிறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி டயலாக் விட்டுட்டு இருப்பார். அதான் இதில் வந்து டைவெர்ட் பண்ணுறது தானே எப்போவுமே. அதே மாதிரி ஞானசேகரனுக்கு கொலை இல்லை கொள்ளையில் அடிக்கிற கொள்ளையடித்ததில் அவனுக்கு கூட்டாளியாக இருந்தவங்களை பிடிச்சிட்டாங்களாம். பட் அந்த பொண்ணு வந்து கொடுத்த ஒரு சாருக்கு கூப்பிட்டாரு அவருன்னு சொன்ன அந்த சாரை பிடிக்க முடியலையா கொள்ளைக்கெல்லாம். அப்போ 4 வருஷமாக அவன் கொள்ளையடிச்சிட்டு இருந்ததெல்லாம் இவங்களுக்கு தெரியலையா போலீஸ்க்கு. இப்போ ஒரு இதில் அவன் மாட்டினதுக்கப்புறம் தான் என்னென்ன கேஸ் எல்லாம் அவனோட கேஸ் ஹிஸ்ட்ரியவே எடுத்து அதில் போயிட்டுருக்காங்க. அதுக்கு அப்ரிஷியேட் பண்ணுது ஹைகோர்ட்டு. இதெல்லாம் என்ன சொல்கிறது தெரில. அதையும் அப்படியே விட்டுட்டாங்க. அப்படியே அப்படியே அப்படி அப்படியே விட்டுட்டு இப்போ நம்ம பார்ட்டியை முதல்ல லட்டு மாதிரி இருந்த பார்ட்டியை எடுத்துக்கிட்டாங்க. செகண்ட் அந்த லட்டு மாதிரி இருந்த பார்ட்டியை எடுத்து பிச்சு பிச்சு இபிஎஸ் சரியில்லை, 8 தோல்வி 11 தோல்வி அப்படியே அப்படின்னு யார் தோற்று போகாமல் இருந்தாங்க. இங்கே பெரிய அவரை சொல்லிகிட்டு இருந்தாங்க. அடுத்த அந்த பூந்தி மாதிரி பண்ணாங்க. அடுத்தது இப்போ 2 லட்டுவை வச்சுக்கிட்டாரு. 2 லட்டுவை லபக் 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 லபக்குன்னு சாப்பிட்டுக்கிட்டு 2 விஷயத்தை வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு மக்களுக்கெல்லாம் இவர் போய் இருட்டுக்கடை அல்வா சாப்பிட்டார் இல்லையா, அந்த அல்வாவை நமக்கு கொடுக்கல. ஆனால் நம்மெல்லாம் அல்வா சாப்பிட்டுட்டு உட்காந்துட்ருக்கோம். சத்யராஜ் ஃபிலிமில் வந்த மாதிரி அல்வா சாப்பிட்டுட்டு உட்காந்துட்ருக்கோம். ஆமாம், சத்யராஜ் கூட அவர் பொண்ணை சேர்த்தார் இல்லையா, அது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு தான் நான் பேசலைன்னா, இவங்க இதில் யார் ரொம்ப போய் ஒரு என்ன சொல்கிறது ஒரு சாம் அப்படின்னு இல்லை இவங்ககிட்ட, லக்கி சாம் மாதிரி இந்த தடவை அப்போ எல்லாம் குஷ்பு இருந்தாங்க, எல்லோரும் இருந்தாங்க. அந்த அவங்களோட டாக்டரை ஏதோ சேர்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க வந்திருக்காங்கன்னு. அவங்க எவ்வளோ தூரம்னா முன்னாடியே சொன்னது தான். இங்கே வந்து வடிவேலுவுக்கும் கூட்டம் வந்துச்சு, ஸ்டாலினுக்கும் கூட்டம் வருது, உதயாநிதிக்கும் கூட்டம் வருது, நமிதாக்கும் கூட்டம் வருது, குஷ்புக்கும் கூட்டம் வருது. இதில் யாருக்கு அந்த கூட்டமெல்லாம் அவங்க மேலே ஒரு இம்ப்ரெஸ் ஆகி ஓட்டா டேர்ன் அவுட் ஆகுதுங்கிறது தெரியாது. அதனால் நம்ம ஆளுங்க இதெல்லாம் பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம ஆளுங்க ரொம்ப கிளியராக இருக்காங்க எல்லாருமே. அதனால் நமக்கு நிறைய இந்த தடவை சான்சஸ் பிரைட்டாக இருக்கிறது ஏடிஎம்கேக்கு தான். நம்ம யாரை சேர்க்கணுங்கிறது யார் வெளியில் இருக்கவங்க சொல்ல வேண்டாம், பார்ட்டியோட ஹெட்டு மேலே இருக்கவங்களுக்குள்ள அதை டிசைட் பண்ணி ஓபிஎஸ்ஸை சேர்க்கலான்னா கூட இவ்வளவு கலையபரத்துக்கும் இவ்வளவு கடகடகடான்னு ஆடுறதுக்கும் ரீசனை ஃபண்டமெண்டலாக போட்டு ஃபண்டமெண்டல், அதாவது பேஸ்மெண்ட்டை எல்லாம் உட்காந்து கடப்பாறையாலே அவர் போய் தலைவர் மாளிகையை இடிச்சதில்லை, இங்கேயே கடப்பாறையால் இடிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு பேஸ்மெண்ட்டை. அங்கே போய் பேஸ்மெண்ட் அங்கே டோரை வந்து கடப்பாறையால் இடிச்சாருன்னு சொன்னாங்க. அவர் பேஸ்மெண்ட்டை, பார்ட்டியோட பேஸ்மெண்ட்டை தான் இடிச்சிட்டு இருக்காரு. அதனால் அவரை சேர்த்துக்கிறதுல கூட எனக்கு இது இல்லை. பட் எனிஹவ் சசிகலா டிடிவி எல்லாம் கம்பேர் பண்ணுறப்போ ஓபிஎஸ்ங்கிறவர் இங்கே இருந்தவருங்கிறதுனால ஓகேங்கிறது அவங்க ஏதாவது ஒரு வித கன்சென்சஸ் ஏதாவது ஒரு இதில் வந்து வந்தார்னா இவங்களோட அமிக்கபிளாக இருந்தாருன்னா இவங்க அவரை சேர்த்துக்கலாம். அதர்வைஸ் அவங்க சன்னும் சரி அவரும் எல்லாருமே வந்து ஒரு இதாக இருக்கிறவங்க தான். அவங்க வந்து எல்லா இடத்துலையும் லூஸ் ஸ்டாக், அவங்க ரெண்டு பேர் மேலேயும் க்ரெடிபிலிட்டி இல்லை. அதனால தான். ஏன்னா ஒருத்தர் வந்து எப்போ ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிங்கிறது என்னென்னா விட்டு கொடுக்காம இருக்கிறது. பார்ட்டியை வந்து தன்னை யாராவது ஏதாவது செஞ்சால் கூட அதை சிம்பத்திக்காக இங்கே கொண்டு வந்து பேசாமல் அந்த இஷ்யூவை பெருசாக்காமல் அதை எப்படி சால்வ் பண்ணணும்னு தெரிஞ்சவங்க தான் லீடர். அவங்க தான் லீடராக இருக்கிறதுக்கு ஃபிட் ஃபார் that. இல்லைன்னா இது இல்லை. அதே மாதிரி ரொம்ப கரெக்டாக யோஜனை பண்ணுங்க. விஜய்ங்கிறவர் எப்படி அப்படி எப்படின்னு அவர் சினிமாவில் செஞ்ச மாதிரி காமெடி பண்ணுறதுக்கு வந்திருக்கார் போல இருக்குது இந்த தடவை பாலிடிக்ஸு. நான் முன்னாடியே சொன்னதான், அவரோட ஐடியாலஜிக்கல் லீடர் யார்? ஐடியாலஜிக்கல் லீடர் வந்து யாருன்னு சொல்கிறாரு, காமராஜ். நான் அதே சொன்னேன். அந்த ஐடியாலஜிக்கல் லீடரை தூக்கி போட்ட அந்த 67 வந்து அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி இப்போ ஒன்றுமே தெரியாத நோ 15 வயசு இருந்த ஒரு சின்ன பையனாட்டம் அவனுக்கு கூட தெரியுது. அப்போ வந்து 21ல் பெரிய ஒரு இதாக மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இப்போ ஏமாற்றம்னு சொல்கிறாரு. அவருக்கு மட்டும்தான் இது ஏமாற்றம். அது சொல்கிறேன், அவருக்கு பர்சனலாக அவருக்கு ஏதோ ஒரு இது இருக்கிறதுனால பார்க்குறாரு. நம்ம வந்து இப்போ என்னென்ன இந்த கவர்மெண்ட்டில் என்னென்ன நடந்திருக்குங்கிறத பார்க்கணும். சேஃப்டிங்கிறது மெயினாக இல்லை, எஜுகேஷன் பாலிசியும் சரியாக இல்லை. எஜுகேஷனில் வந்து மாற்றி மாற்றி எஜுகேஷன் மினிஸ்டர் சொல்கிறாரு, ஃபோர்ஸ் பண்ணி குழந்தைங்கிட்ட கேட்கக்கூடாதுங்கிறாரு. அப்போ நீங்கள் கேட்குறது மட்டும் ஃபோர்ஸபிளாக இருக்கா இல்லையான்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்க எங்கள் வீட்டில் இல்லை, ஆனாலும் எங்களுக்கு ஒரு சிட்டிசனுங்கிறதுல அக்கறை இருக்கு இல்லையா? நீங்கள் ஃபோர்ஸபிளாக அந்த குழந்தைங்கிட்ட நீங்கள் மட்டும் கையெழுத்து வாங்குறீங்கிறது இல்லைன்னு எப்படி தெரியும்? அவங்க ஃபோர்ஸபிள்னா நீங்களும் தான் ஃபோர்ஸபிள், ரெண்டு பேருமே ஃபோர்ஸபிள் தான். சென்டர் அண்ட் ஸ்டேட் வந்து ஃபோர்ஸபிளாக தான் கேட்பீங்க, எதையுமே திணிப்பீங்க தான் நீங்கள். அதான் இங்கே வந்து விஜயும் ஸ்டாலினும் ஒன்று தான். என்னென்னா விஜய் வந்து இப்படி சொல்கிறாருல்ல, ஸ்டாலின் வந்து ஒரு பக்கம் ஹிந்தியை திணிச்சவங்க எல்லாம் இப்போ எப்படி இருக்காங்கன்னா கூட தானே ஐயா இருக்காங்க, உங்கள் கூட தானே இருக்காங்க ஹிந்தியை திணிச்சவங்கெல்லாம். உங்களுக்கு வேணுங்கிறப்ப உங்கள் தங்கச்சிக்கு ஹிந்தி பேச தெரியல, உங்கள் இவர் நெவ்யூக்கு ஹிந்தி பேச தெரியல, எல்லாருக்கும் ஹிந்தி பேச தெரியல. ஆனால் இங்கே இருக்கிற பப்ளிக் கவர்மெண்ட் ஸ்கூல் கிட்ஸுக்கு மட்டும் ஹிந்தி தெரியக்கூடாது, தமிழை பேசணும். நீங்கள் மட்டும்தான் படிக்கலை போல இருக்குது, ஹிந்தியும் தமிழும் இங்கிலீஷும் சரியாக படிக்கலை. எல்லார் மேலேயும் அதையே செய்யாதீங்க, நீங்களுமே லாங்குவேஜஸ் நிறைய கற்றுக்கோங்கிறத நான் நிறைய வீடியோஸை சொல்லியிருக்கேன். ஏன்னா உங்களோட இன்னபிலிட்டி வந்து தெரியுது, எக்ஸ்போஸ் ஆகுது, அது நல்லா இல்லைன்னு நானே சொல்லியிருக்கேன். அதனால் நீங்களே கற்றுக்கோங்க, நிறைய கற்றுக்கிட்டு குழந்தைங்களும் கற்றுக்கிட்டோம், அதை கொண்டு வாங்க. அதான் விஜயும் ஸ்டாலினும் ஒரே மாதிரி தான் பேசுகிறாங்க. காங்கிரஸை வந்து அப்போ ஓப்பனாக சொல்ல வேண்டியது, காங்கிரஸ் ஓப்பனாக. அதே மாதிரி பெரிய ஐரணி இன்னொன்று சொல்ல நினச்சேன், காங்கிரஸ் இப்போ தேர்ட் லாங்குவேஜுக்கு அப்படியே ஆவேசமாக இங்கே இருக்கிற ரீஜனல் லீடரும் அங்கே இருக்கிறவங்களும் பேசுகிறாங்க, தேர்ட் லாங்குவேஜை திணிக்கக்கூடாது. இவங்க தானங்க ஹிந்தி திணிப்புன்னு சொல்லி அதுக்கு அஜிடேஷன் நடந்தது, இவங்க தானே திணிச்சாங்கன்னு சொல்லி தானே அஜிடேஷன் நடந்துச்சு டிஎம்கே பார்ட்டி. அப்புறம் இப்போ இல்லைன்னு எவ்வளோ பெருசாக காதில் பூ சுற்றுறாங்க. இதை யாராவது சொன்னாங்களான்னு பாருங்கள். செல்வ பெருந்தகை திணிக்க விட மாட்டோம், என்னவோ இப்போ இருக்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் திணிக்குது, இவங்கெல்லாம் பாவம். அது சரி, செல்வ பெருந்தகை யார்? எந்தெந்த பார்ட்டியிலெல்லாம் இருந்து வந்தவர். அது ஹிந்தி அஜிடேஷன் வந்தது ஹிந்தி திணிக்கிறாங்கன்னு சொல்லி தானே, ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, இம்போஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி தானே அதை அப்போ சிஎன் அண்ணாதுரையோட இதில் வந்து ஹிந்தி அஜிடேஷன் நடந்தது. அப்புறம் என்ன இது? இதெல்லாம் நம்ம இக்னரன்ஸாக இவங்க எடுத்துக்கிறாங்க. அதை நீங்கள் தான், நீங்கள் நம்மெல்லாம் இக்னரண்ட் இல்லைங்கிறத நீங்கள் காட்டணும் இந்த எலெக்ஷனில். Okay, see you all, bye bye.